கண்கள்லேருந்து கண்ணீர் மாலை மாலையா ஊத்திக்கிட்டே இருக்கு. என்னன்னா அதை நான் கேட்ட அதை தியானிக்க தியானிக்க அழுகிறேன். ஏன்னா வசனம் போட்டிருக்கிறது லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, ஆண்டவர் அவர் தனித்து போய் அவர் ஜெபித்து வனாந்தரத்துல ஜெபித்து முடித்த உடனே தம்முடைய சீஷரை பார்த்து, ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? ஜனங்கள் என்னை யாருன்னு பார்க்கறாங்க? ஜனங்க என்னை யாருன்னு பார்க்கறாங்க? இயேசு இதை கேட்கிறார். உடனே இயேசு அவங்க ஒரு கூட்டம் சொல்றாங்க, சீஷர்லாம் சொல்றாங்க, நீ தீர்க்கதரிசிங்கிறாங்க, எலியாங்கிறாங்க, எரேமியாங்கிற ஒரு கூட்டம் சொல்றாங்க. ஆனா இயேசு ஏன் இந்த வார்த்தையை அங்க கேட்டாரு? ஆண்டவர்கிட்ட நான் உள்ளான ஆவியில் அதை தியானிக்கும் போது ஆண்டவர் அங்க போய் ஜெபித்து வருகிறார். பிதாவே, உம்முடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்தும், பிதாவே என்னை மாதிரியா மாத்துங்க, பிதாவே என்னை ரோல் மாடலாக்குங்க, பிதாவே எந்த விதத்திலையும் உங்க சித்தத்தை நான் மீறிடக்கூடாது, எந்த விதத்திலையும் உங்க திட்டத்தை மீறிடக்கூடாது, நான் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துங்கிறத அந்த ரோல் மாடலை, அந்த அடையாளத்தை, அந்த மாதிரிய யாராவது என்ன பார்ப்பாங்களான்னு ஜெபிச்சு முடிச்சிட்டு வர்றாரு. அதனாலதான் பேதுரு சொல்றான், நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துங்கிறத நாங்க பார்க்கிறோம். மாதிரியாய் வாழு, மாதிரியா வாழு. நான் இதை பார்க்க பார்க்க எனக்கு அழுக வந்துச்சு. அக்கா, அம்மா, நம்ம கொஞ்சம் மாறணும்மா, அண்ணா கொஞ்சம் மாறணும்னு நம்ம. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, விட வேண்டியதை விடுடா, விட வேண்டியதை விடுடா குருடனே, டே பெத்சாயிதா, விட வேண்டியதை விடுடா, பெத்சாயிதா விட்டுட்டு வாடா. கர்த்தர் யாருக்கோ சொல்றாரு, நீ இன்னமும் அதை விடாம உள்ளேயே பிடிச்சுக்கிட்டு இருந்தீன்னா எப்ப நீ விடுதலையை பார்ப்ப, எப்ப அற்புதத்தை பார்ப்ப? யாருக்கோ சொல்றாரு, நீ அவன் மாறல, இவன் மாறல, ஏன் வீட்டை ரட்சிப்பு வரல, இங்க மாற்றம் வரல, அங்க மாற்றம் வரல. யாருக்கோ தேவன் சொல்றாரு, முதல் நீ விட வேண்டியதை விட்டுட்டு நீ மாறு, ஆட்டோமேட்டிக்கா உன் புள்ள மாறும். நீ மாறு, ஆட்டோமேட்டிக்கா உன் கணவன் மாறுவான். நீ மாறு, ஆட்டோமேட்டிக்கா உன் மனைவி மாறுவா. நீ மாறு, ஆட்டோமேட்டிக்கா உன் உறவுகள் எல்லாவற்றையும் தேவன் மாற்ற அவர் போதுமானவர் இருக்கிறாருன்னு நீங்க நம்புறவங்க இருந்தீங்கன்னா, கர்த்தாவே முதல் எனக்குள்ள மாற்றம் வரட்டும். நான் இந்த பெத்சாயிதா விட விரும்புறேன். விட வேண்டியதை விட எல்லா தங்கச்சிங்க ஒப்பு கொடுங்க, எல்லா தம்பிங்க ஒப்பு கொடுங்க. நான் விட வேண்டியதை விட ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. என் ஸ்கூல்ல, என் காலேஜ்ல ஒரு தேவையில்லாம ஒருத்தர் சிநேகத்தை காட்டுறான், அதையும் விட ஒப்பு கொடுக்கிறேன். இன்னைக்கு அநேகரை கெடுக்கிறது இதுதான். ஒருவேளை நான் சொல்றேன், இதுதான் உன் ஜெபத்துக்கு தடையா இருக்கு, இதுதான் உன்னுடைய வேத தியானத்துக்கு தடையா இருக்கு, இதுதான் உங்க ஊழியத்துக்கு உன் தரிசனத்துக்கு தடையா இருக்கா, இதையும் விடு, இதையும் விடு. ஒரு பிள்ளை என்கிட்ட வந்தா, ஒண்ணு நான் கேட்டேன், என்னடா நீ ஏன்டா இப்படி ஆண்டவர் சமூகத்துக்கே வராம இப்படி கேப் ஆயிட்ட கேப் ஆயிட்டு இருக்க? அண்ணா நீங்க சொல்லும் போதெல்லாம் வரணும்னு தான் தோணுதுண்ணா, அண்ணா நீங்க சொல்லும் போதெல்லாம் வரணும்னு தான் தோணுதுண்ணா. உங்களை பார்க்கும்போது எனக்கு அந்த ஊழியம், ஆண்டவர், உங்களை பார்க்கும்போது ஒரு பயம், ஒரு கனம் எல்லாம் வருதுண்ணா. ஆனால் என் வீட்டில் எங்கள் அம்மா என்ன நேரமும் பன்னெண்டு மணி நேரமும் ஃபோனில் தான் இருக்காங்க.
எங்க அம்மா பன்னெண்டு மணி நேரமும் ஃபோனில் தான் இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் தான் இருக்காங்க. அவன் சொன்னான். அவங்கள பார்க்கும்போது நான் எப்படி மாறுவேன், நான் எப்படி மாறுவேன்? உங்கள் பிள்ளைகள் உங்களை கவனிக்கிறார்கள், உங்கள் வீட்டார் உங்களை கவனிக்கிறார்கள், உங்கள் ஜனம் உங்களை கவனிக்கிறார்கள். போன ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட நாலுக்கும் மேற்பட்ட அஞ்சு விதமான அஞ்சு திருச்சபைகள் கன்வென்ஷன் கூட்டத்தை கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு நாளில் மூணு பிரசங்கம், கிட்டத்தட்ட ரெஸ்டே இருக்காது எனக்கு. என் கூட வர்ற பசங்க கூட ஒரு மணி நேரம் தூங்குவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில மீட்டிங் மீட்டிங் ஓடிட்டு இருக்கும்போது அந்த மீட்டிங்கை நிறைய நிறைய ஆவிக்குரிய அண்ணன்மார்கள் தகப்பன்மார்கள் எங்களை கனப்படுத்தி பன்னெண்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு எங்களை அனுப்புகிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மெயின் ரோட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட முப்பது பேருக்கு மேலே எல்லாரும் சுற்றி, பாஸ்டர் எங்களுக்கு அழுக வருது பாஸ்டர், எங்களுக்கு அழுக வருது பாஸ்டர், உங்களை உங்களை அனுப்ப. ஏன்னா மூணு நாள் அவங்களோட இருந்தேன். காஞ்சிபுரம் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தோடனே அங்கேருந்து எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாம் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் அந்த காஞ்சிபுரத்துக்காக போராடி நின்ற உங்கள் ஊழியக்காரங்களை போல தகப்பன்மார்கள் அவங்கெல்லாம். ஆனால் அவங்க என்ன கவனி அவங்க என்ன சொன்னாங்க, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாமையே நாங்கள் எல்லாரும் உங்களை நோட் பண்ணோம். என்ன, நீங்கள் மூணு நாள் எங்களோட இருந்தீங்க, கிட்டத்தட்ட ஏழு ஏழு எட்டு மீட்டிங் நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தீங்க. நாங்கள் எல்லாரும் உங்களை கவனித்தோம், நீங்கள் ஃபோனே எடுக்கலை. நாங்கள் எல்லாரும் கவனித்தோம், சரி வீட்டில் இருந்தால் ஃபோன் வரும்னு நினச்சேன், நீங்கள் ஒய்ஃபுக்கே ஃபோனில் பேசலை. என் மனைவிக்கு தெரியும், நான் மீட்டிங் வந்துட்டுன்னா பல இங்கே எத்தனை குடும்பங்கள் எத்தனை ஊழியர்கள் எத்தனை பரிசுத்தவர்கள் வராங்களோ அத்தனை பேர் நினச்சி நினச்சி அழுவேன். தம்பி அஸ்பாஸ் முதல் நாள் வந்து முதல் செய்தியை கேட்டு முடிச்சு தான் வந்தான். வந்துட்டு ஒரு ஏறக்குறைய பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். நான் தம்பிக்கிட்ட சொன்னேன், தம்பி நான் நடிக்கிற ஆள் இல்லை தம்பி, பாரத்தை சுமக்கிறவன் தம்பி. பல பரிசுத்தவான்கள் தகப்பன்மார்கள் வயசுலாம் முடியுது தம்பி. எம்எல் அண்ணன் இல்லை தம்பி, பேட்ரிக் ஜோசுவா அண்ணன் என்ன தம்பி, ஜீவானந்தம் இல்லை தம்பி, சாரல் நவர்ஜினி இல்லை தம்பி, அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் வயசு முடியுது தம்பி, பெர்க்மான் சப்பா வயசு முடியுது தம்பி, மோகன் சிலாசிரஸ் தகப்பன்மார்கள் வயசு முடியுது தம்பி. கடைசி கால தலைமுறைக்கு ஒரு கூட்டத்தை தேடுறாரு தம்பி, கடைசி கால கூட்டத்துக்கு ஒரு ஒரு தலைமுறையை தேடுறாரு தம்பி. நீங்க என்னை எப்படி பார்க்குறீங்க எனக்கு தெரியாது. அதெல்லாம் என் மனைவிக்கு தெரியும். ஃபோனே பண்ண மாட்டான், ஏதாவது ஒரு தேவை இருந்தால் தவிர. அங்கே பாஸ்டர்ஸ் என்ன நோட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் எல்லாரும் உனக்கு உங்களை கவனிச்சோம், ஃபோனை தொடவே இல்லை. நீங்கள் அங்கேயும் யாராச்சும் பேசுவீங்கன்னு நினச்சோம், பேசவே இல்லை. நீங்கள் இந்த சூழ்நிலை யாராவது அது இதுன்னு ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் அங்கேயும் சுற்றுறது இல்லை. பாஸ்டர் உங்கள் வாழ்க்கையை எங்களுக்கு பெரிய ரோல் மாடலாக மாறிச்சு பாஸ்டர், எங்களை மாற்றிருச்சு பாஸ்டர்.
நீங்க நீங்க கை தட்டுறதுக்காக சொல்ல, மாதிரியை தேடுற, மாதிரியை தேடுற. இங்க இருக்கிற தகப்பன்மார்கள், இங்க இருக்கிற பிள்ளைகள், தங்கச்சிங்க, பெரியவங்க, சின்னவங்க, மாதிரியை தேடுறாரு. இன்னைக்கு எங்கேயோ வேற மாதிரி ப்ரோன்னு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குது. உங்க உங்களுக்கு தெரியும், பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க. அதில் தான் தேவையில்லாம இப்படிப்பட்ட தேவ பிரசன்னம் இல்லாத, அதாவது உலக ரீதியாய் கொண்டு வருகிற எந்த காரியத்தையும், சிலுவை இல்லாத, பரலோகத்தை குறித்து சொல்லப்படாத, அந்த பாவ உணர்வை குறித்து எழுதப்படாத, அல்லது இயேசுவின் ரத்தம் இதை சொல்லப்படாத எந்த சிங்காசனம் பரலோகம்னு சொல்லப்படாத எந்த பாட்டையும் பலிபீடத்தில் நாங்கள் கொண்டு வர்றதே கிடையாது. சர்ச் அப்படிதான் வழிநடத்துறோம், கொண்டு வர்றதே கிடையாது. அன்னைக்கு ஒரு பாட்டு இருந்துச்சு தெரியுமா? மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேகம் மீது தூதரோடிதோ இதோ, மேசியா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா, மேசியா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா, வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆட்டுக்குட்டியின் பாட்டோட காலம் துணிக்குதே, ஆட்டுக்குட்டியின் பாட்டோட காலம் துணிக்குதே, அல்லேலூயா அல்லேலூயா அருமை இரட்சகா, அல்லேலூயா அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் எழுதின பாட்டெல்லாம் பரலோகம், சிலுவை, சிங்காசனம், பரிசுத்தம், பாவ மன்னிப்பு, இதுதான். இன்னைக்கு பாட்டு உங்க பிள்ளைகளை எங்கே கெடு கொண்டு போயிட்டு இருக்கு. நான் எங்க போனாலும் சொல்றது வழக்கம். பாட்டு பெரிய வேட்டா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. தேவ பிள்ளைய விட வேண்டியதை விடுங்க, மாதிரியை காட்டுங்க.